பார்த்தோன்னா தனதா எச்சினி குடுவை இதை வச்சு நீங்கள் எப்படி பயன்பெறணும். இந்த குடுவை வந்து பார்த்தோன்னா நீங்கள் இது மாதிரி வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணிவிட்டு திரும்பி இடையில் வந்து பார்த்தோன்னா எப்பயாவது அப்பப்போ நாற்பத்தெட்டு நாள் பண்ணி முடிச்சுட்டு தூக்கி ஓரம் போட்டு உங்கள் வேலையை பார்க்கக்கூடாது. அடிக்கடிக்கு அதை கவனிச்சுனே இருக்கணும். முடிஞ்ச வரையும் உங்களால் முடிஞ்ச ஒரு அட்லீஸ்ட் தண்ணி, இல்லை சக்கரை பொங்கல், இல்லை அவலு பொரி, இல்லை ஒரு தேன், இல்லை அட்லீஸ்ட் அதுவும் முடியல உங்கள் வீட்டில் என்ன சாதம் செய்கிறீமோ அதை எடுத்துன்னு வந்து வைங்க. எந்த தெய்வமும் எனக்கு இப்படி தான் பண்ணி போடணும்னு கேட்டதே கிடையாது. ஆமாம், உன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக்கி நீ எதை வச்சாலும் ஏற்றுக்கும், அவ்வளோதான்.
சாமி நாலஞ்சு கூட இருக்கு சொல்ல மொத்தத்தை சேர்த்து ஒன்றா வைக்கலாம்.
நீ மொத்தத்தையும் சேர்த்தி கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. எப்பயாவது ஒரு முறை தனித்தனி வச்சுட்டு ஒரே பாயசத்தில் அவங்கவுங்க பகிர்ந்து சாப்பிட்ட நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் எத்தனையோ பேர் கூட என்கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க, இந்த அம்மா வந்து கூட ஓட்டினாங்க, அந்த அம்மா அவங்களுக்கு ஓட்டினாங்கன்ட்டு. அவங்கெல்லாம் ஒற்றுமை தான் இருக்கிறாங்க, நாம் தான் அவங்கள பிரித்து வச்சுன்னுக்குறோம். புரியுதுங்களா? அவங்கெல்லாம் அப்படியே பின்னி பின்னின்னு இருப்பாங்க. அதனால் நீ ஒன்றே வச்சு கூட நீங்கள் அஞ்சு பேரும் ஏற்றுக்கோ. இந்த ஏழையனுடைய படையில் இதுதான், எல்லாருக்கும் என்னால் வைக்க முடியல. ஒன்று என் மனசு தூய்மையான அன்பு இருக்குது, இதோ என்கிட்ட இருக்கிற வீட்டுக்கு செஞ்ச சாப்பாடு, இதை நீங்கள் எல்லாம் பகிர்ந்துட்டு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் நீங்களே ஊட்டிக்கிங்க. இல்லைன்னா நான் ஊட்டுறேன், ஒவ்வொரு பேரை சொல்லி ஒவ்வொரு ஸ்பூனை எடுத்து ஊட்டிட்டு வச்சுருங்க, அது வாயில் போயிடும். அந்த மாதிரி நீங்கள் கற்பனைகளை வாழுங்க பாருங்கள், கண்டிப்பாக நிஜத்தில் வரும். அந்த மாதிரி இந்த தனதட்சினி குடிவை வந்து நாற்பத்தி எட்டு நாள் நல்ல முறையை பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த மாதிரி கீழே ஒரு வீட்டில் இருந்தால் ரெண்டு வீடு இருந்தாலும் சரி, ஒரு பூஜை ரூம் இருந்தாலும் சரி, ரெண்டு குடுவை மூணு குடுவை கூட வைங்க, தப்பே கிடையாது. நினச்சா வருஷத்துக்கு ஒரு குடுவை கட்டுங்க. நான் ஒரு நாலஞ்சு குடுவை கட்டிட்டு அப்புறம் ரெண்டாக ஒன்று ஒன்றா பண்ணி இப்போ மூணு குடுவே பண்ணிட்டு இருக்கிறேன். திரும்பியும் இப்போ கட்டணும். எதுக்குன்னா இப்போ கோயில் கட்டும் போது கட்டணும். ஒரு பத்து குடுவை கட்டி அந்த பூமியில் புதைக்கணும். இப்போ ஒரு இடத்துல மட்டும் வந்து தியானம் பண்ணாங்கன்னா உங்களுக்கு தூக்கணும் மந்திரம் ஜெயிப்பதே அடியில் இருக்கிறதெல்லாம். ஒரு பத்து குடுவை தனதட்சினி வச்சுட்டு அந்த இடத்துல அந்த லட்சுமி சம்மந்தப்பட்ட தீட்சை இதெல்லாம் வாங்குற மாதிரி அதுவும் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய பொருள்கள் மூலிகைகள் சேர சேர இதை வந்து நான் பதிமூணு மெத்தடு பண்ணுவேன். தனதாட்சினி பதிமூணு மெத்தடு வச்சுருக்கிறேன் நான். மூன்று நிலை தனதாட்சினின்னு இருபத்தி ஓராயிரம் நான் கிட்டத்தட்ட கடவுள் புக்கில் நான் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் ஒரு இருக்கும், ரொம்ப நாள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷம் முன்ன விளம்பரம் போட்டிருந்தேன். மூன்று நிலை தனதாட்சினின்னு பத்து வருஷத்துக்கு முன்னே மூன்று நிலை தனதாட்சினி மூன்று நிலை உச்சி கணபதின்ட்டு பதினோராயிரத்துக்கு அப்போது கடவுள் புக்கில் இருபத்தி ஓராயிரத்துக்கு கடவுள் புக்கில் போட்டிருந்தேன் நான் அப்போவே. அப்போ தான் வந்து யாருக்கும் சரியாக தெரியல. அப்போ நிறைய பேர் நிறைய துட்டு அழிச்சாங்க, அப்போவே போட்டேன். அந்த உடைய இதுதான் இது. இன்றைக்கி உங்களுக்கு சாதாரணமாக ஒரு கொடுத்துருக்குறேன், எல்லாம் சாதாரணமாக ஆகி போச்சு. ஒரு கோரஜனை, ஒரு புனுகு, ஒரிஜினல் கஸ்தூரி, நாட்டு மருந்து கடையில் எங்கேயும் கிடையாது. நான் அட்ரஸ் கொடுக்குறேன், போங்க வாங்க பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சு.
சரி, நல்ல கேள்வி கேட்டார் பாருங்க. அசாமில் ஏன் அங்கே போடுறோன்னா, அங்கே வந்து பார்த்தோன்னா பெண்ணுடைய யோனி தான் அங்கே கடவுளே, வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து இதுலேருந்து தெரியுது யாருக்கு அதிக சக்திக்குதுன்னு பார்த்தா பெண்ணுக்கு தான் அதிக சக்தி. யோனி இருக்கிற இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கும். யோனி இல்லைன்னா அங்கே ஒன்றுமே இல்லை. அதனால தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். அது வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு சக்திக்கு மட்டும்தான் நினச்சின்னுக்கிறாங்க. உச்சிசு கணபதிக்கும் உண்டு, ரத்த கணபதிக்கும் அந்த இடம் தான் பவரே. ஆமாம், இது ரெண்டுமே அது பின்னி இருக்கும் அந்த இடம். ஏன்னா ரத்த கணபதி வந்து மோட்சத்தை கொடுப்பாரு, உச்சிஷ்ட கணபதி வந்து சகலத்தையும் அள்ளி வீசுவார். தனவாசிலேருந்து ஜாலி என்ஜாய் என்ஜாய் அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம் இருக்கார். ஆனால் நிறைய பேர் தப்பான விஷயத்தில் பண்ணினுக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஏன் தப்பான விஷயங்கள்னா, இப்போ இருக்கிற மு மு முக்கால்வாசி பேர் காமத்தில் போயிட்டாங்க. அதை அந்த இதில் போகக்கூடாது. இது வந்து எப்படி பண்ணணும்னா தூய்மையான இது பண்ணணும். தூய்மையாக பண்ணாங்கன்னா இருக்கிறதுலே இவங்க கிட்ட தான் அதீத சக்தி இருக்குது. இவங்க நினச்சா எல்லா தெய்வமும் ம் அமைதி தான் ஆப்பாயிடுவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். என்ஜாய்னா இந்த மாதிரி என்ஜாய் கிடையாது. இப்போ நான் எப்படி மனசில் சந்தோஷமாக இருக்கிறேன், கவலை இல்லாமல், இந்த மாதிரி கவலைன்னா என்னான்னு தெரியாத ஒரு உபாசனை அதுதான். இப்போ கொடுத்துக்கிற உபாசனைங்க நிறைய பேர் பண்ணியிருக்கிறவங்க எல்லாமே தப்பு தப்போ தப்பு தப்போ பழையசை வைக்கிறது, அதை வைக்கிறது, இதை படையில் வைக்கிறது, இதெல்லாம் எந்த இதுலேயும் கிடையாது. அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். தூய்மையாக பண்ணணும். தூய்மையான மூலிகை அதுக்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஒரு மூலிகை வரும். உச்சிஸ் கணபதி இருபத்தி ஒரு மூலிகை வரும். ஆனால் இருபத்தி ஒரு மூலிகை இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பவராக இருக்கும். அது வந்து கரெக்டாக போகணும். நேர்மையாக போனாங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயங்களை போடணும். கொஞ்சம் கிராஸ் ஆனாங்கன்னா உங்களையே தள்ளிட்டு போயிடும். ஆனால் அதில் ஜெயிச்சிங்கன்னா வாழ்க்கையில் கவலை இல்லாமல் வாழக்கூடிய உபாசனை அது மட்டும்தான். அதே மாதிரி செல்வம் அதில் கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து எல்லாமே வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. அது அந்த உபாசனை பண்ணுறவங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஏதோ ஒரு இது விஷயத்தில் நம்ம வந்து பேர் புகழ் சந்தோஷம் இந்த மாதிரி கிடைக்கும். பணமே இல்லைன்னா கூட வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கக்கூடிய உபாசனை அதுதான். ஆனால் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, பணம் கொட்டும், அதை கொட்டும், இதை கொட்டும். கொட்டும், அதுக்குன்னு ரொம்ப சும்மா வந்து கொட்டுறாது. நீங்கள் நேர்மையாக இருக்கணும், ஓரளவுக்கு இதாக இருக்கணும், வந்து கொட்டும். அப்படியே தானெல்லாம் கொட்டாது அந்த இது தெய்வமும் வந்து. சில பேர் ஏங்க சாமி ஏதோ பணம் கொட்டுதாமே என்கிட்ட கேட்குறாங்க, எங்கே கொட்டுது பணம்? இன்றைக்கெல்லாம் முக்கி முக்கி உக்காந்து மணிக்கணக்காக மந்திரம் ஜெபிச்சுன்னுக்கிறேன், எனக்கே கொட்டலை, உங்களுக்கு எங்கே கொட்ட போகுது சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கே கொட்டாமல் உங்களுக்கு நாலு கொட்டு தான் வந்து கொட்டுவாங்க. தும்பிக்கையில் போய் பட்டா படான்னு சாத்துவார். அதனால் வந்து அதெல்லாம் சும்மா தப்பான ஒரு விஷயம். பணமும் கொடுக்க மாட்டார், எண்ணம் கொடுக்க மாட்டார், மகிழ்ச்சி கொடுப்பார் வாழ்க்கையில். அதே மாதிரி அந்த வீட்டில் படிப்பு நல்லா இருக்குங்க.
கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஈ கிட்டத்தட்ட ஏழு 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 உலகன்றாங்க பாருங்கள். அத்தனை உலகத்தில் எல்லா பசங்களுக்கும் கல்வி நாலேஜ், படிப்பு திறன், பேச்சு திறன். அப்படியே எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த குழந்தை பாரு புனோதி புனோதி பேசுது, அவ்வளோ அழகாக ஆக்டிங் பண்ணுது. இந்த மாதிரி இதில் நம்பர் ஒன்னாக வருங்க இந்த உபாசனை பண்ணுற வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தை. நான் நிறைய பேருக்கு தனிப்பட்ட முறையில் தான் உச்சிஸ் கணபதி கொடுத்துருக்குறேன், ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கல. மூணு பேர் கொடுத்தேன், மூணு பேரில் ரெண்டு பேர் அவுட்டு, வெளியே போயிட்டேன். அவுட்டுன்னு நீங்கள் தப்பாக நினைக்காதுங்க, என்னை விட்டு பிரிச்சிருச்சு. பிரிச்சிருச்சுன்னா என்னுடைய இது வேறு, அவங்க போன இது வேறு, அதனால் அவங்கள தூக்கிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் இருக்கிறார், பிரபு மட்டும்தான் அது கொடுத்துருக்குறேன். பிரபு ஒரு ஆள் மட்டும் தான் பண்ணியிருக்கிறேன், மற்ற யாருக்கும் கொடுக்கல. நான் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கும் கொடுக்குறதில்ல, இது வரைக்கும் கொடுக்கல. எத்தனையோ பேர் எவ்வளோ பேர் கேட்டு பார்த்துட்டாங்க உச்சிஸ் கணபதி உச்சிஸ் கணபதினு. நான் இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. நீ எவ்வளோ லட்சம் கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், இது பண்ணாத, இது பண்ணனா பிரச்சனை வரும் பிரச்சனை வரும், நீ இது பண்ணாதன்னு சொல்லி சொல்லி எல்லாருமே தட்டி விட்டு நல்லா வர உருவாக்கி விட்டேன். ஆனால் உச்சிஸ் கணபதி பண்ணுறவங்க அத்தனை பேருமே நடு தெருக்கு வந்திருக்கிறாங்க. இதில் ஏன் காரணம்னா முறைகளை கரெக்டாக பயன்படுத்தலை, தப்பான ஒரு விஷயங்கள் பண்ணிட்டாங்க, தப்பான கான்செப்ட் தப்பான முறையில் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுங்க என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லித்தரமோ அதுதான் பிடிச்சிக்கும். நீ என்ன நல்லதையே சொல்லி கொடுத்தா நல்லதை பிடிச்சிக்கும், தப்பாக சொல்லி கொடுத்தா தப்போ, தப்பாக சொல்லி கொடுத்தா அது தப்பாக பண்ணிருச்சு. அது என்ன பண்ணிடுச்சு, நாளைக்கு உங்களுக்கே பிரச்சனை உருவாக்கிடுச்சு. அதனால் உச்சிஸ் கணபதின்றது வந்து ரொம்ப உயர்நிலை. நான் வந்து எதுக்குமே ஆசைப்படாத இருக்கிறேன் பார்த்தல படுற நான் ஆசை எதுனா காரணம் என்னென்னா உச்சிஸ் கணபதி தான். ஏன் நான் பேர் புகழ் இந்த பணம்லாம் நான் மோகமாக வைக்கிறேன், ஏன் பெண் மேலே மோகம் வைக்கக்கூடாதா? ஆனால் உச்சிஸ் கணபதி பண்ண அத்தனை பேருமே நிறைய பேர் சொல்கிறாங்க, எல்லாமே மோகத்துலேருந்து மீந்து வந்தவங்க தான் அத்தனை பேருன்னு சொல்கிறாங்க எத்தனையோ பேர் என்கிட்ட. அதனால் எல்லாமே தவறான ஒரு விஷயம். நான் கொடுக்குற விஷயம் பயங்கரமாக இருக்கும். இது வரைக்கும் யாருக்குமே சொல்லித்தரலை, பிரபு கூட ஒன்றும் சொல்லித்தரல. குடுவை மட்டும் கொடுத்து தீட்சையும் கொடுத்து மட்டும்தான் மந்திரம் ஜெபி சொன்னேன். இன்னும் அவருக்கே அதை பற்றி சொல்லித்தரல. ஒன்றே ஒன்று, அது ரொம்ப பயங்கரமான இதாக இருக்கும். கண்டிப்பாக அது வந்து ரொம்ப நாள் கொஞ்சம் டைம் கேப் இருக்கும். அசாமில் தான் கிளாஸ், இங்கெல்லாம் கிடையாது. அங்கே வந்து யோனி சக்கரம் போட்டு நான் உக்காந்து அந்த அம்மா மடியில் உக்கார வச்சுருந்தா உங்களுக்கு தீட்சை, வேறு எதுவும் கிடையாது. அந்த அம்மாவை உக்கார வச்சு அவங்கள கொடுக்க வைக்குவேன். ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுப்போம் அன்னைக்கு. இது வரைக்கும் நானே வெளியிலேயே சொல்லலை இதெல்லாம் நான் உச்சிஸ் கணபதி பண்ணியிருக்கிறேன் இதெல்லாம் சும்மாவே நான் பண்ணுறேன் நீ பண்ணுறேன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உச்சிஸ் கணபதிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஆனால் நான் இது வரைக்கும் யாரும் பண்ணாதங்க பண்ணாதங்க, இது பண்ணாங்கன்னா பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு தான் சொல்லின்னுக்கிறேன். ஏன் நான் நீ கொடுக்குற துட்டுக்கெல்லாம் நான் கொடுத்துட்டு பண்ணிடக்கூடாதா? ஃபஸ்ட்டில் கொடுத்துட்டேன், பார்த்தேன் கரெக்டாக இல்லை. திரும்ப இன்னொருத்தருக்கு கொடுத்து பார்த்தேன், கரெக்டாக இல்லை. யாருக்கு கரெக்டானா ஒவ்வொரு ஆளுங்க மொத்தம் பதிமூணு மெத்தட் கொடுத்தேன். பதிமூணு மெத்தடில் கொடுத்தது வந்து பார்த்தோன்னா அஞ்சு மெத்தடு சக்ஸஸ் ஆயிடுச்சு, மீதி எல்லாமே இதாகிடுச்சு. அப்போது அனுபவத்தில் எது கரெக்டாக இருக்கோ அதை தான் உங்களுக்கு கொடுக்கணும்.
புரியுதுங்களா? அனுபவம் இல்லாமல் நான் கொடுத்து நீங்கள் போய் பாவம் கஷ்டப்பட்டு அது யாருக்கு அந்த பாவம்? நமக்கு தான். இப்போ எத்தனை பேர் எவ்வளோ பேர் ஏமாற்றி பண்ணாங்களே, அதெல்லாம் சும்மா விடாது. அவங்க நினச்சின்னுக்கிறாங்க உச்சிஸ் கணபதி வந்து சும்மா கிடையாது, அண்டத்தவே அடக்கி ஆளக்கூடியவங்க, சும்மா கிடையாது. அந்த அம்மா எல்லாரையும் ஒன்று மொத்தத்தையும் போட்டு பொசுக்கி வச்சுக்குவாங்க. அந்த அம்மா சும்மா கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப சக்தி படைச்சவங்க அவங்க தான், வேறு யாரும் கிடையாது போங்க. அவங்க தான் அம்மா தான் அது நான் சொல்லுவேன். இருக்கிறதுலே ரொம்ப நீலாவதி அம்மா, நீலாவதி அம்மான்னுவாங்க, நீல சரஸ்வதின்னுவாங்க, தாரான்னுவாங்க. பயங்கரமான அம்சம். காளியாக மாறுறவங்களும் அவங்களே தான், காளியும் மாறிடுவாங்க அவங்களே. ரொம்ப அற்புதமான ஒரு இது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே தவறான விஷயத்தில் சொல்லி அதை ப தப்பான இதை பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப அபூர்வமான உபாசனை இருக்கிறதுலே. நான் எப்படி முதல் கடவுள் கணபதி கணபதின்னு இருக்கிறேன்னா என்னையவே அடக்கணுன்னா அந்த அம்மா தான் அடக்கணும், வேறு யாரும் என்னை அடக்க முடியாது. யாராலையும் என்னை அடக்க முடியாது, அந்த அம்மா மட்டும் தான் அடக்குவாங்க என்னை. அப்படின்னா பார்த்துக்கோ, என்னையும் அடக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்றது இப்போ உணர்ந்துங்களா? அந்த அம்மா பக்கத்தில் உக்காந்து இருப்பாங்க, அவங்க தான். அதுதான் அதை பற்றி தான் அன்றைக்கி ஃபுல் கிளாஸ் இருக்கும். அது ரொம்ப வெளிப்படையாக நான் இது வரைக்கும் இருபது வருஷத்தில் நான் யாருக்குமே சொல்ல கிடையாது. இதை பற்றி கூட மீட்டிங்கில் எந்த மீட்டிங்லையும் பேசுனது கிடையாது உச்சிஸ் கணபதி பற்றி. அதுலேயும் இந்த உச்சிஸ் கணபதி கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுடைய பணம் மூலவர் அவரை தான் நம்ம வைக்க போகிறோம். நான் பண்ணுற இடத்துல மூலவர் அவர் தான். அன்னைக்கு செலவு போக மீறுற காசை மூலவரை செஞ்சு வச்சுக்கலான்ட்டு ஒரு ஐடியா போட்டுருக்கிறேன். ஏன்னா ஒரு பேர் இருக்கும், எந்த இதுக்கும் அசாமில் போய் கிளாஸ் எடுத்து அதில் வந்த வருமானத்தை வச்சு இன்றைக்கி இந்த மூலவரை வச்சுன்றது ஒரு பேர் இருக்கிறதுக்கோசம் அது எடுக்கலான்னு முடிவு வச்சுருக்கிறேன். அது நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் ரொம்பலாம் இல்லை, குறி குறிக்குமாக சேர்த்து வச்சிங்கன்னு நான் சொல்கிறேன். உடனேலாம் சொல்ல மாட்டேன். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் டிஃப்ரெண்ட்டில் அது கிளாஸ் வரும். ஏன்னா பணம் பிரச்சனை எல்லாருக்கும் வரும். இதெல்லாம் பண்ணி ஓரளவுக்கு சால்வ் ஆகுங்க. தனதாட்சினியை வர வச்சு ஓரளவுக்கு இது பண்ணாங்கட்ட ஓரளவுக்கு இந்த அம்மா கொடுத்துருவாங்க. நீங்கள் வரணும்னு எண்ணெய் வச்சாவே கிடைச்சிரும்.